சித்த விகாரத்தை தெளிவிப்பான். அதில் பாடலில் பார்த்தீங்கன்னா, அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று பேசிக்கொண்டு பொய்த்தேவு பேசி புலம்புகிற போதர், எது தேவர் எது கடவுள் என்று அறியாமல் பொய்த்தேவு பேசுதல் என்றால் கேட்டீங்கன்னா, நான் சொல்கின்ற கடவுள்தான் உயர்ந்த கடவுள் என்று ஒவ்வொருவருக்கும் தோன்றும். அப்படி பேசுகின்ற இந்த உலகத்தில் இறைவன் செய்கின்ற கருணை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சித்தத்தில் இருக்கக்கூடிய விகாரம். அதுதான் நம்மளுக்கு அப்பர் சுவாமிகள் பெருகலாம் தவம் பேதமை தீரலாம் திருகலாகிய சிந்தை திருத்தலாம். திருகலாகிய சிந்தைனா மரக்கண்டு போச்சுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் திருகலாகிய சிந்தை. இந்த மறைய கண்டு போயிருக்கிறத யார் வந்து நெருக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருநாதனால் மட்டும்தான் முடியும். இந்த மரம் எப்படி கண்டு போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு திருகு வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். உலகத்தில் சுற்றிட்டு இருக்கிற வரைக்கும் வண்டி ஓட்ட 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 என்னன்னு கேட்டீங்கன்னா அங்கங்கே எங்கேயாவது இதாகும். ஒரு 3 மாதத்துக்கு 3000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா என்ன பண்ணுங்க, கொண்டு போய் சர்வீஸ் சென்டரில் விட்டு டைட் பண்ணுற மாதிரி அப்பப்போ அப்பப்போ குருநாதரை சந்தித்து நாம் என்ன பண்ணிக்கணும்னு கேட்டிங்கன்னா, கழண்டு போன மறையை டைட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பெருகலாம் தவம் பேதமை தீரலாம் திருகலாகிய சிந்தை திருத்தலாம். ஆனால் எத்தனை தடவை சொன்னாலும் எனக்கு வேலை இருக்குன்னு தான் நிற்கிறோமே தவிர குருநாதரை சந்திக்கிறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. திருகலாகி அவங்க அப்படி என்ன நினச்சிக்கிறான்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு சிந்தை திருகலை நல்லா சாமி டைட்டாக வச்சிருக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கணும். அதனால் இங்கே சொல்லும்போது சொல்கிறார், சித்த விகார கலக்கம். சித்த விகாரம் என்பது அறிவில் ஏற்பட்டிருக்கிற பிறழ்ச்சி. இந்த அறிவில் ஏற்பட்டிருக்கிற பிறழ்ச்சியை மாற்றுகின்ற கருணை குருநாதனுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை நல்ல தெளிவாக புரிஞ்சுக்க. அதனால தான் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல். இப்போ சிவதீக்கை பெற்ற சமய தீக்கை பெற்ற எல்லா அன்பர்களும் குருநாதருடைய திருவுருவை தினமும் சிந்தித்து கொண்டு இருப்பீர்கள். குருநாதருக்கு நன்றி சொல்லக்கூடிய நேரம்னு ஒரு நேரம் இருக்குது. வழிபாடு ஆரம்பிக்கும் போது குருநாதர் திருவடிகள் போற்றின்னு சொல்லி குருநாதரை சிந்திக்கணும். சிந்திச்சாச்சு. குருநாதருடைய திருவார்த்தையை கேட்பதற்கு வாய்ப்பு என்ன? குருநாதருடைய திருநாமத்தை சொல்லுவதற்கு வாய்ப்பு என்ன? சரி, குருநாதரை காண்பதற்கு வாய்ப்பு என்ன? முதல் சொல்லக்கூடிய வரியில யாருக்கும் புகைப்படத்தில் வேணால் பார்த்துக்கலாம். ஐயா வலிந்து வலிந்து சொல்றார், ஆண்டுக்கு ஒரு முறை குருநாதரை நிச்சயமாக கட்டாயம் சந்திக்கணும். இப்போ தீக்கை பெற்றவங்க எல்லாம் சிந்திச்சு பாருங்க, தீக்கை பெற்றதுக்கு அப்புறம் எத்தனை ஆண்டுகள் ஆச்சு, எத்தனை தடவை குருநாதரை பார்த்திருக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் கவனத்தில் வைங்க. அவரை தவிர சித்த விகார களத்தை தெளிவிப்பதற்கு யாரினாலும் இயலாது. என்ன அவர் என்ன பண்ண போறார்? ஒன்றும் நம்மளை போய் கூப்பிட்டு எதுவும் உபதேசம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவருடைய அருள் நோக்கம், அவருடைய அந்த இடத்துல நாம் அந்த இடத்துல இருக்கிறது. ஐயா சொன்னபோது சொன்னார், அந்த வளாகத்தில் இருந்தோம்னாவே நம்மளுக்கு அருளினுடைய தன்மை கிடைக்கப்பெறும் என்று சொன்னார். எனவே சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தகத்தேவர். இங்கு நம்முடைய பெருமான் யார்? வித்தகத்தேவர். எனவே அந்த சித்தவிகார களத்தை தெரிவிப்பவர் அருட்குருநாதர். அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சட்டோ நினை.